அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி, இப்போ வந்து வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நான் ஒரு கதை சொன்னேன். வெள்ளிக்கிழமை இல்லை, வேலைக்கிழமை. வேலைக்கிழமை தானே நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி போன வாரம். இன்றைக்கி புதன்கிழமை, ஒரு நாளைக்கு முன்னாடியே ஒரு கதை. கதைனா கதை இல்லை, வரலாறு உண்மை. அதில் இருந்து நம்ம என்ன படிப்பினை பெறுறோம் அப்படிங்கிறது தான். கொஞ்சம் ஒழுங்காக உட்காருங்க பாய். ஒழுங்கா உட்காருறீங்களா? சொல்கிறத கேட்கணும், புரியுதுங்களா? சொல்கிறத கேட்குறது மட்டும் இல்லாமல் என்ன செய்யணும்? வாழ்க்கையில் செயல்படுத்தணும். வாழ்க்கையில் என்ன செய்யணும்? செயல்படுத்தணும். நல்லா கவனமாக கேட்கணும். போன வாரம் ஒரு கதை சொன்னேன், மூசா நபியினுடைய கதை. அந்த கதையில் மூணு படிப்பினை இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். என்ன படிப்பினை? ஒரு ஆள்கிட்ட காதர் பாய் சொல்லுங்கள், என்ன படிப்பினை இருக்குன்னு சொன்னேன்.
முதல்ல அந்த கப்பலை ஓட்ட மாட்டாங்க.
நடந்த செய்தியை கேட்கல, மூணு படிப்பினை இருக்குன்னு சொல்லி லாஸ்ட்டாக அந்த மூணு படிப்பினையே சொன்னேன். நம்ம அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டோம், அந்த கதையிலேருந்து என்ன கற்றுக்கிட்டோம் சொல்லு.
கப்பலை வந்து உடச்சி விட்டாங்க. அது வந்து உடைக்காம இருந்தோன்னா அந்த அந்த நாட்டு அரசர் வந்து
அதான் அது சரி, நீ சொல்கிறது அது சரிதான். அது நடந்த சம்பவம். கடைசியாக மூணு படிப்பினை இருக்குன்னு சொல்லி மூணு விஷயத்தை நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? சுபானி ஞாபகம் இருக்கா? வரவே இல்லையா போன வாரம்? ஆ, சாவல் முன்னாடி வாங்க, அப்படி வாங்க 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 வாங்க. என்ன படிப்பினை சொன்ன சொல்லுங்கள்.
எல்லாரும் எல்லாமே தெரியும், பெருமை அடிக்கக்கூடாது.
ஆ, முதல் படிப்பினை என்னது?
எல்லாம் தெரியும்,
எல்லாம் எனக்கு தான் தெரியும், என்ன செய்யக்கூடாது?
பெருமை அடிக்க.
பெருமை அடிக்கக்கூடாது. தெரிஞ்சாலும் பணிவோடு என்ன செய்யணும்? இருக்கணும். ஆ, முதல் படிப்பினை. ரெண்டாவது படிப்பினை மறந்துட்டீங்க. அப்புறம் இவன் முதல் சொன்னதுக்கப்புறம் ரெண்டாவது யாருக்காவது ஞாபகம் வருதா? ரெண்டாவது படிப்பினை என்ன ஞாபகம் வருதா? காதல் போய் ஞாபகம் வருதா? வயசுக்கு ஞாபகம் வருதா? வயசு இருந்தியா போன வாரம்? வரவே இல்லையா? இஸ்லாம் ஞாபகம் வருதா? சரி, இப்போ மொதல் படிப்பில் என்ன சொன்னேன்? எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பெருமை அடிக்கக்கூடாது. ரெண்டாவது படிப்பினை பொறுமையாக இருக்கணும். மூசா நபி பொறுமையாக இருந்தாலும் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்கன்னு சொன்னேன்னா என்ன செய்யணும்? ஒரு படிக்க போகிறோம், ஒரு ஓத போகிறோம் அப்படின்னா என்ன செய்யணும்? பொறுமையாக இருந்து படிக்கணும். படிப்பு வரல, எழுத வரல அப்படின்னு சொல்லி எரிச்சப்பட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது? விட்டுறக்கூடாது. மூணாவது என்ன சொன்னேன்?
மூணாவது என்ன சொன்னேன்? இந்த மார்க்க கல்விங்கிறது உலகத்தில் இந்த கடலை மாதிரி, நம்ம அதில் கற்றுக்கிட்டதுங்கிறது ஒரு சொட்டு மாதிரி சொன்னோன்னா இல்லையா? இப்போ கல்வியை படிக்க என்ன இல்லை, வயசு வித்தியாசம்லாம் கிடையாதுன்னு நம்ம சொன்னோம். அப்போ இந்த மூணு விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், வாழ்க்கையில் செயல்படுத்தணும்னு நம்ம என்ன சொன்னோம், சொல்லியிருந்தோம். அப்படி தானே? சரி, இன்றைக்கி வந்து ஒரு உண்மை சம்பவம் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு நம்ம எல்லாரும் யார்? முஸ்லீம். முஸ்லீம்கள் வந்து யார் சொல்கிறத கேட்டு நடக்கணும்? அல்லாஹ் சொல்கிறத கேட்டு நடக்கணும். அடுத்து யார் சொல்கிறத கேட்கணும்? ஆ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கணும். அல்லாஹ் எதில் சொல்லுவான் இப்படி நடங்க இப்படி செய்யுங்கன்ட்டு? எதில் எதில் இப்போ அல்லாஹ் சொல்லியிருக்கான்? ஆ குரானில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். முஹம்மது நபி அவங்களும் என்ன செஞ்சுருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நபி சொன்னதை அல்லாஹ் சொன்னதை நம்ம வாழ்க்கையில் நம்ம கரெக்டாக செய்யும்போது தான் நம்ம யாராக இருப்போம்? சொல்லுங்கள் ஆரிஸ், சொல்லுங்கள், நம்ம யாராக இருப்போம்? இங்கே கே கவனிக்கிங்களா? அடுத்த வாரம் கேட்கும்போது சொல்லணும். இப்போ அல்லாவும் அல்லாஹுடைய ரசூலும் நபியும் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அது என்ன விஷயம்னா, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற ஒரு விஷயம். யாருக்கு? பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு ஒரு விஷயம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்க? மல்லம் எர்ஹம் சகீரனா, சொல்லுங்க, மல்லம் எர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா ஃபலைஸ மின்னா. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்சல் பாய், ஃபைசலா அப்சலா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கீழே குனிஞ்சிட்டு இருக்கீங்களா? அப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் சின்ன பசங்க மேலே இரக்கம் காட்டலையோ, இப்போ நீங்கள் எல்லாம் சின்ன பசங்க, இப்போ நீங்கள் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு பள்ளியாசலில் வந்து இன்றைக்கி இஷாவில் கூட யாரோ ஒருத்தரை யாரோ அடிச்சிட்டிங்க அடிச்சிங்க, அது யார் என்னங்கிற எனக்கு தெரியலை. இப்படி சின்ன பசங்க நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மேலே இரக்கம் காட்டணும். சரி போட்டோம், ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், விடணும். இப்படி இரக்கம் யார் காட்டலையோ அவரும், பெரிய ஆளுக்கு யார் மரியாதை கொடுக்கலையோ, இப்போ நீங்கள் ஒரு தப்பே பண்ணிட்டீங்க, ஒரு பெரிய ஆள் உங்களை திட்டிட்டாரு, சுபானி இங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஆள் உங்களை திட்டிட்டாங்க, உடனே அந்த பெரிய ஆள் என்ன செஞ்சிடக்கூடாது, ஏற்று பேசிடக்கூடாது. அப்போ என்ன சொல்கிறாங்க, யார் சின்ன பிள்ளைங்களுக்கு இரக்கம் காட்டலையோ அவங்களும், யார் பெரிய ஆளுக்கு மரியாதை கொடுக்கலையோ அவங்களும் ஃபலைச மின்னா, முஸ்லீமே இல்லைன்காங்க. யாரும் இல்லை, அப்போ பெரிய ஆட்கள் என்ன செய்யணும்? பெரிய ஆட்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும்? பெரிய ஆட்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும்? இரக்கம் காட்டணும். புரியுதுங்களா? சின்ன பிள்ளைங்க பெரிய ஆளுக்கு என்ன செய்யணும்? மரியாதை கொடுக்கணும். அதிலும் குறிப்பாக நம்ம உம்மா வாப்பாவுக்கு நம்ம ரொம்ப மரியாதை கொடுக்கணும். அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கணும். இப்போ ஒரு கதை சொல்கிறேன், கதைக்குள்ளே போவோமா? பெரிய ஆளுக்கு மரியாதை கொடுக்கறனால எவ்வளோ நன்மை இருக்குது பாருங்கள். நம்ம எல்லோரும் நபியினுடைய வாழ்க்கையை தானே பின்பற்றணும். நபி தானே நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்காங்க. நம்மளுடைய ஹீரோ யார்? நம்மளுடைய ஹீரோ யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மளுடைய முன்மாதிரி யார்? நம்மளுடைய ரோல் மாடல் யார்? எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். புரியுதுங்களா? அப்போ ரசூல்லா எப்படி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி வாழ்கிறவன் தான் உண்மையான ஒரு முஸ்லீம். நம்மளாம் உண்மையான முஸ்லீமா இல்லையா? உண்மையான முஸ்லீம் இல்லையா? உண்மையான முஸ்லீமாக இனிமேல் இருக்கணும். இனிமேல் என்ன செய்யணும்? இருப்போமா இன்ஷா அல்லாஹ்? சரி, கதைக்குள்ளே போவோமா? இப்ராஹிம் கதைக்குள்ளே போவோமா? ஆரி கதைக்குள்ளே போவோமா? சரி. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெரு வழியாக அப்படி நடந்து வாராங்க. கதையை நல்லா கவனிக்கணும். ஃபைசலு கீழே கீழே என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னை கொண்ட வாட்சை கொண்டு வா. தொழுவு முடிச்சுட்டு திக்குரு ஓதலை, துவா இல்லை, கொண்டா வாட்சை கொண்டா, முடிச்சுட்டு போகும்போது வாங்கிப்போம். அதில் அப்படி ஒரு கவனம் இருக்குது இந்த வாட்சில். எட்டு நாற்பதாயிருச்சுண்ணே, எட்டு முப்பத்தாறு. இல்லைன்னா ஹார்ட் பீட்லாம் தெரியுமோ? ஐஃபோன் வாட்சா? இந்த வாட்சி இப்படி போட்டு ஐஃபோன் வாட்சி கிடச்சா என்ன செய்யும்னு தெரில. சரி, கதைக்கு போவோம். க கதையை கவனமாக கவனிக்கணும். அடுத்த வாரம் கதையை கேட்கும்போது எல்லோரும் சொல்லணும். இந்த வாரம் அரைக்குறையாக பிச்சு பிச்சு சொல்லக்கூடாது, சரியா? அப்போ ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தெரு வழியாக நடந்து வராங்க. தெரு வழியாக என்ன செய்கிறாங்க? நடந்து வராங்க. இப்போ நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது வயசான ஒரு பாட்டி தலையில் கொஞ்சம் சாமானையும் கையில் கொஞ்சம் சாமானையும் தூக்கிட்டு போக முடியாமல் தூக்கிட்டு போகிறாங்க. தலைக்கு மேலே கொஞ்சம் மூட்டை என்ன செய்யுது இருக்குது, கையில் கொஞ்சம் மூட்டை இருக்குது. இதெல்லாம் தூக்க முடியாமல் என்ன செஞ்சுட்டு போகிறாங்க? ஹாரிஸ் பாய் தூக்கிட்டு போகிறாங்க. தூக்க முடியாமல் அப்படியே ஒவ்வொரு இடத்துலையா வச்சு வச்சு கொண்டு போகிறாங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னாடி இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அம்மா என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உடனே நபி போய் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, எம்மா நீங்கள் எங்கே போகணும், இதெல்லாம் எந்த தெருவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, என்கிட்ட சொல்லுங்கள், நான் கொண்டு வந்து தாரேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க?
ஆ அப்போ ஒரு வயசானவங்க ரோட்டில் ஏதாவது ஒன்று தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டால் நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கு தூக்கி கொடுக்கணும். அவங்க முஸ்லீமாக தான் இருக்கணுங்கிற கடமை கிடையாது. அவங்க முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, நம்ம சொந்தக்காரங்க இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, யாருக்குனாலும் நம்ம என்ன செய்யணும்? உதவி செய்யணும். ரசூலுல்லாஹ் வந்து அந்த அம்மா முஸ்லீமா அப்படியெல்லாம் என்ன செய்யலை, பார்க்கலை. உங்களுக்கு முடியலைன்னா நான் என்ன செய்கிறேன், தூக்கிட்டு வந்து தாரேன்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ நம்மளும் என்ன செய்யணும்? ஒரு வயசானவங்க கஷ்டப்பட்டா உடனே அவங்களுக்கு உதவி செய்யணும். உடனே என்ன செய்யணும்? அவங்களுக்கு உதவி செய்யணும். சரின்னு சொல்லி ரசூல்லா அந்த ஜாமான்லாம் வாங்கி, யார்கிட்ட அந்த அம்மாட்ட இருந்த ஜாமானை வாங்கி ரசூல்லா தான் தலையில் வச்சுக்கிட்டாங்க. ரசூல்லா யார் தலையில் வச்சுக்கிட்டாங்க? அவங்களுடைய தலையில் வச்சுக்கிட்டு அப்படின்னு நடந்து போகிறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது அந்த வயசான அம்மாட்ட கேட்டாங்க, ஏம்மா இவ்வளோ வயசான காலத்தில் இந்த பொருளெல்லாம் தூக்க முடியாமல் தூக்கிட்டு போகிறீங்களே, எங்கே போகிறீங்க? அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, இந்த ஊருக்குள்ளே யாரோ முஹம்மதுன்னு ஒருத்தர் வந்திருக்காராம். இந்த ஊருக்குள்ளே யாரோ ஒருத்தர் வந்திருக்காராம். அந்த அம்மா அது வரைக்கும் ரசூலா பார்க்கல. அவர் வந்து எங்களுடைய கடவுள்களை எல்லாம் பொய்ன்னு சொல்கிறாரு, எங்கள் கடவுள்களை எல்லாம் திட்டுறாரு, அதனால் அவர் மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் என்ன செஞ்சிட்ருக்கேன், இந்த ஊரை விட்டு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா என்ன செஞ்சிட்டாங்க, சொல்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் ரசூலாவை போகிற வழியில் அப்படியே தப்பு தப்பாக கெட்ட வார்த்தையை போட்டு ரசூலாவை திட்டுறாங்க. தூக்கிட்டு போகிறது யார் தான் தூக்கிட்டு போகிறா? அந்த அம்மா ரசூலாவை பார்க்கல. இதே இப்போ மஜீது மஜீது தான் மஜீதுன்னு தெரியாமல் மஜீது என் கூட வரமா நான் மஜீதை திட்டினேன், மஜீது என்ன செய்வான்? கோவப்படுவான். ஹாரிஸாக இருந்தாலும் கோவப்படுவான், யாராக இருந்தாலும் கோவப்பட்டுருவான். ஆனால் ரசூலா என்ன செய்யலை, கோபமே படலை. கொண்டு போய் எந்த தெருக்கு போகணுமோ அந்த தெருவில் போய் இறக்கி வச்சுட்டாங்க. வச்சுட்டு ரசூலா அந்த அம்மாட்ட சொல்கிறாங்க, அம்மா நான் போயிட்டு வாரேன், பார்த்து பத்திரமா என்ன செய்யுங்க போங்க அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. அந்த அம்மா கேட்டாங்க, இது வரைக்கும் இந்த மதீனாவில் உன்னை பார்த்தது, மக்காவில் பார்த்ததே இல்லையாப்பா, யாருப்பா நீ, இவ்வளோ ஒரு நல்ல ஆளாக இருக்கிறியே, யார் நீங்கள் அப்படின்ட்டு ரசூல்லாட்ட கேட்டாங்க. ரசூலா சொன்னாங்க, வர வழியில் ஒருத்தரை திட்டினீங்க தெரியுமா, எந்த முகம்மதை பார்க்கக்கூடாது நீங்கள் இந்த ஊரை விட்டு போகிறீங்களோ அந்த முகம்மது யார் தான்? நான் தான். வர வழியில் நீங்கள் என்ன தான் திட்டிக்கிட்டே வந்தீங்கன்னாங்க. அந்த அம்மாவுக்கு உடனே மனசு கேட்கல, ச்சே இவ்வளோ ஒரு நல்ல மனிதரையாக நம்ம தப்பாக பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி உடனே ரசூலா கையை பிடிச்சி ரசூலா கையை பிடிச்சி லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லான்ட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு விஷயத்தை இதில் படிப்பினே எடுத்துக்கணும். எத்தனை விஷயத்தை படிப்பினே எடுத்துக்கணும்? ரெண்டு விஷயம். மொதல் விஷயம், யார் என்ன ஏதுன்னெலாம் விசாரிக்காமல் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும்.
புரியுதா? அது யாராக வேணால் இருக்கலாம், எந்த தெருக்காரங்களாக வேணால் இருக்கலாம், யாராக இருந்தாலும் என்ன செய்யுங்க, உங்களால் உதவி செய்ய முடிஞ்சால் உதவியை செய்யணும். அதை விட்டுட்டு இடையூறு செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் சைக்கிளில் போகிறீங்க, ஒரு வயசான ஒரு பைக்கில் அப்படியே ஸ்லோவாக போகிறாரு, கிழட்டு பையன் ஒழுங்காக போக மாட்டேங்கான் பாரு, கிளை போல்ட்டு அங்கிட்டு போகல அப்படிலாம் பேசுகிறோமா இல்லையா? பேச மாட்டேன் மஜீது, அப்படி பேசக்கூடாது. அப்படி என்ன செய்யக்கூடாது? அவங்க கெட்டவங்களாகவே இருக்கட்டும், அவங்க நம்மளை திட்டுறவங்களாகவே இருக்கட்டும், நம்ம என்ன தான் செய்யணும்? அவங்களுக்கு மரியாதை தான் கொடுக்கணும். அவங்கள என்ன செய்யக்கூடாது? ஏசவோ திட்டவோ பேசவோ கூடாது. அப்படி பேசுகிறவங்க முஸ்லீமே கிடையாது. அப்படி பேசுகிறவங்க யாரே கிடையாது. அப்போ அவங்க முடியாமல் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. அப்போ மொதல் படிப்புன்னு என்னது? யாராக இருந்தாலும் உதவி செய்யணும். நம்மளால் உதவி செய்ய முடியும்னு சொன்னால் என்ன செய்யணும் ஃபைசல் பாய்? உதவி செய்யணும். அது முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், ஹிந்துஸாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், எல்லாருக்கும் என்ன செய்யணும்? நம்ம உதவி செய்யணும். ரெண்டாவது, வயசானவங்க எதையாவது உளறிக்கிட்டே வந்தால், உளர்னா, உங்களை தேவையில்லாமல் பேசுனா, திட்டுனா, அவங்க மேலே நீங்கள் கோவப்படவே கூடாது. வயசானவங்க என்ன செய்வாங்க? அப்படி தான் பேசுவாங்க, அப்படி தானே? வயசானவங்களும் சின்ன பிள்ளையும் ஒன்று. சின்ன பிள்ளைக்கு என்ன பேசுகிறேன்னு தெரியுமா? தெரியாது. வயசானவங்களுக்கு என்ன செய்யாது, என்ன பேசுகிறோம்ட்டு தெரியாது. வயசானாலும் மூளை மழுங்கிரும், சின்ன பிள்ளையாக இருந்தாலும் மூளை வளராமல் இருக்கும். புரியுதா? அப்போ நம்மளை மாதிரி இருக்கும்போது மூளை என்ன செய்யும்? நல்லா வளர்ந்துருக்கும். அப்போ பெரிய ஆளுக்கள் என்ன செய்யக்கூடாது? அவங்க திட்டினா பதிலுக்கு நம்மளும் என்ன செய்யக்கூடாது? திட்டக்கூடாது. அவங்க ஒரு நல்லது நமக்கு சொல்கிறாங்க, அல்ல தேவையில்லாமலே நம்மளை பேசிட்டாங்கன்னு சொன்னால் உடனே பதிலுக்கு எதிர்த்து பேசணுங்கிற அவசியமே கிடையாது. நம்மளால் முடிஞ்சால் அமைதியாக என்ன செஞ்சிடணும், போயிடணும். இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து தெருக்குள்ளே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். பெரிய ஆட்களோடு நீங்கள் நடந்துக்கிற முறைகள் வந்து நல்ல முறைகளில் யாரும் நடக்கலை. புரியுதுங்களா? அது யாராக வேணால் இருக்கட்டும். நான் திரும்பவும் சொல்கிறேன், அது முஸ்லீமாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஊர் தலைவராக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. யாராக இருந்தாலும் அவங்க வயசுக்கு நம்ம என்ன செய்யணும், ஒரு மரியாதையை கொடுக்கணும். ஏன்னா இப்போ தெரியாது உங்களுக்கு, வயசுக்குள்ளே மரியாதை இல்லாமல் நம்மளை ஒருத்தவங்க பேசும்போது என்ன செய்யும் தெரியும். இப்போ நீங்கள் வந்து அஸ்லம் இருக்க, நம்ம மஜீத் இருக்க, அப்போ நீங்களாம் ஒரு பத்தாம் கிளாஸ் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் அவங்கள ஏழைன்னு கூப்பிட்டா நமக்கு எவ்வளோ கோவம் வரும்? வருமா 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 வராதா? வரும்ல, வரும் தானே. அப்போது பத்தாம் கிளாஸ் படிக்கிற நமக்கே அவ்வளோ கோவம் வரும்னா ஐம்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு நம்ம போய் அவங்கள மரியாதையெல்லாம் பேசினா எவ்வளோ வருத்தப்படுவாங்க. அப்படி என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அப்போ முதல் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன்னா படிப்புன்னு. இப்போ இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். வயசானவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. இன்னொரு கதை, இந்த ரெண்டாவது கதையோடு முடிச்சிருவோம், சரியா? மொதல் கதை சொல்லிட்டேன், இப்போ ரெண்டாவது கதை. ரெண்டாவது கதை என்ன அப்படின்னா, ஒரு நாள் வயசு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு நாள் நீ தூங்கிட்டு இருந்தியா? கதைக்கு வாடா, கதை கிடையாது இது, உங்களுக்கு கதை மாதிரி நான் சொல்கிறேன் வரலாறு, சரியா? என்ன அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு இருக்காங்கல்ல, யார்? உமர் ரலியல்லாஹு. எனக்கு பிடிச்ச சஹாபாக்கள்லேயே ஒரு சஹாபி யாருன்னா உமர் ரலியல்லாஹு. ஏன்னா அவங்களும் எப்படிப்பட்ட ஆள் தான், பயங்கரமான போல்டான ஒரு ஆள், பயங்கர கோபமுள்ள ஒரு ஆள். உமர் ரலியல்லாஹு அப்படி தான், மூசா நபி அப்படி தான். ரசூல்லா எந்த அளவுக்கு சொன்னாங்க, யாராவது ஒரு ஆள் மூசா நபியை பார்க்கணும்னா உமர் ரலியல்லாஹு பார்த்துக்கங்க, மூசா நபியை மாதிரியே என்ன செய்வாங்க இருப்பாங்க, மூசா நபி மாதிரியே எல்லா செயலையும் செய்வாங்க. அதே மாதிரி இன்னொரு சஹாபி எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஹாலித் புனு வலீது. யார்?
வாலித் இப்னு வலீத்.
ஆமாம், எனக்கு ஒரு ஆம்பளை புள்ள பிறந்துருச்சுன்னா ஹாலிதுன்னு தான் நான் பேர் வச்சுருப்பேன், ஹாலித் புனு வலீது. வரலாறுல அவங்க பேரை கேட்டாலே பல பேர் நடுங்குவாங்க. சொல்லுவாங்களா, ஹீரோ வந்துட்டான், இனிமேல் எல்லாருக்கும் விடுதலை தான் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒத்த ஆள். அப்படி உஹது மலை போர்க்களத்தில், உஹது போர்க்களத்தில் அப்படி மலைக்கு பின்னாடி வந்தாங்க, வந்து முஸ்லீம்களை ஓட விட்டாங்க. அவங்க அப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கலை, முஸ்லீம்கள் என்ன செஞ்சாங்க, ஓட விட்டாங்க. அதுக்கப்புறம் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கப்புறம் எல்லா போருக்கும் தளபதி ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தான். அவங்க தலைமையில் தான் படையே கிளம்பி போய்கிட்டே இருக்கும். அவங்க போருக்கு வராங்கன்னு தெரிஞ்சு போச்சுன்னா எதிரிகள்லாம் தெரிச்சு ஓடிடுவாங்க. ஏ வரது ஹாலிது, நான் அட்டி அப்படி மரணடி என்ன செய்வாங்க, அடிப்பாங்க. சரி, இப்போ கதைக்கு போயிடுவோம். அப்போது உமர் ரலியல்லாஹு வந்து எவ்வளோ தான் கோவக்காரங்களாக இருந்தாலும் எவ்வளோ தான் வீரமானவங்களாக இருந்தாலும் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. புரியுதா? நம்ம கொஞ்சம் வளர்ந்துட்டோம், நம்ம கொஞ்சம் நல்லா பலமாக இருக்கோம்னு சொன்னால் நம்ம பெரிய ஆட்களை மதிக்கிறது இல்லை. உமர் ரலியல்லாஹு ஒரு வாட்டி தொலை வந்தாங்க. உமர் ரலியல்லாஹு ஒரு வாட்டி நம்ம தெரு நம்ம தெருவு மாதிரியே வச்சுக்கோ, நம்ம தெரு மாதிரியே வச்சுக்கோங்கண்ணே. இப்படி உமர் ரலியல்லாஹு வேகமாக வராங்க. ரசூல்லா தொழுகை நடந்துக்கிட்டு இருக்குது. ரசூல்லா தொழுகையில் ஒரு ரக்காயத்து முடிய போது தொழுகையை பிடிக்கணும் வேகமாக என்ன செய்கிறாங்க உமர் ரலியல்லாஹு வாராங்க, வேகமாக நடந்து வராங்க, ரொம்ப வேகமாக வராங்க. வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வயசான ஒரு குச்சியை வச்சு, அவர் ஒரு யூதர், அவர் ஒரு யார்? யூதர். குச்சியை வச்சு நடக்க முடியாமல் அப்படி நடந்து நடந்து என்ன செய்கிறாரு அவர் அவருடைய வணக்கஸ்தலத்துக்கு போகிறார். நமக்கு வணக்கஸ்தலம் பள்ளியாசல் தானே, அவங்களுக்கு ஒரு வணக்கஸ்தலம் இருக்கும்ல, அங்கே போகிறாங்க. இவங்க உமர் ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த வயசானவரை நம்ம ஓவர்டேக் பண்ணிட்டா, ஓவர்டேக் பண்ணி அவரை தாண்டி போயிட்டோம்னா அவர் மனசுக்கு வருத்தப்பட்டுருவார். நம்ம வயசாகி போச்சு, ஒரு சின்ன பையன்லாம் நம்ம தாண்டி ஓடுறான், நம்மளால் நடக்க முடியலையேன்னு என்ன செஞ்சிடும், அவருக்கு கவலை வந்துடும் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அவர் பின்னாடி என்ன செய்கிறாங்க நடந்து. அப்போ எந்த அளவுக்கு மரியாதை பார்த்தீங்களா?
நம்ம அப்படியே பண்ணுறோம்? அப்படி நம்ம பண்ணுறதில்ல. எல்லாருக்கும் நம்ம இடையூறு தான் பண்ணுறோம். புரியுதா? அப்போ உமர் ரலியல்லாஹு அப்படியே நடந்து வாராங்க. கடைசியாக அவர் குச்சை ஊனி ஊனி அவர் இடத்துக்கு என்ன செஞ்சார், அவர் போயிட்டார். அவர் போனதுக்கப்புறம் திரும்ப உமர் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, வேகமாக நடந்து வந்து பள்ளியாசலில் ரசூல்லா தக்பீரில் ருக்குவில் நிற்கிறாங்க. அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி அல்லாஹ் அக்பர் ருக்குவில் போயிட்டாங்க. அப்போ ருக்குவில் இருக்க எப்பவுமே தொழுகையில் எல்லா தொழுகையிலுமே எல்லா இடங்கள்லையுமே அல்லாஹ் அக்பர் தான். இன்றைக்கி ருக்குவில் இருந்துட்டு நம்ம மேலே எந்திரிக்கும்போது என்ன சொல்லி எந்திரிக்கும்? சமி அல்லாஹ் லிமன் ஹமீதான் எந்திரிக்கும். ஆனால் அப்போ எப்படி தான் இருந்துச்சு? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் தான் என்ன செஞ்சுச்சு இருந்துச்சு. உமர் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, தக்பீர் கட்டி அல்லாஹ் முதல் ரக்காயத்து கிடச்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு என்ன செஞ்சாங்க, ருக்குவுக்கு போனாங்க. ரசூலா ருக்குவிலிருந்து எந்திரிக்கும் போது சமி அல்லாஹு லிமன் ஹமீதா, யார் இப்போது முதல் ரக்காயத்து கிடைத்து விட்டது என்று அல்லாஹ்வை புகழ்ந்தாரோ அவருடைய புகழை அல்லாஹ் கேட்டுவிட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவிலிருந்து என்ன செஞ்சாங்க, எந்திரிச்சாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ருக்குவிலிருந்து எந்திரிக்கும்போது என்ன தான் சொல்லி எந்திரிக்கணும்? அப்போ ஒரு பெரிய ஆளுக்கு மரியாதை கொடுத்து தொழுகையே ஒரு ரக்காயத்து போனாலும் பரவாயில்லன்னு ஒரு பெரியவங்களுக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க, மரியாதை கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், இங்கே சொல்லித்தரதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்தணும் தான். பெரிய ஆளுக்கு என்ன செய்யணும், மரியாதை கொடுக்கணும். யாரையும் கெட்ட வார்த்தைகள் போட்டு பேசக்கூடாது. யாருடைய மனசையும் காயப்படுத்துகிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. ஓதுற பிள்ளைங்க ஒழுக்கமான பிள்ளைங்கிற ஒரு பேர் இருக்கணும். புரியுதுங்களா? ஓதுற பிள்ளைங்க ஊதாரித்தனமாக இருக்கிறாங்க, ஓதுற பிள்ளைங்க ஒரு ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறாங்கிற ஒரு பேர் என்றைக்குமே என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அப்போ வெளியே இருக்கிறவங்களுக்கே அவ்வளோ மரியாதை கொடுக்கணும்னா நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு நம்ம எவ்வளோ மரியாதை கொடுக்கணுங்கிற பார்த்துக்கணும். இப்போ அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு கதையை சொல்லுவேன். அப்போ இந்த கதையை கேட்பேன். இந்த ரெண்டு கதையை என்ன செய்யணும், சொல்லணும். சரி, இப்போ ஏன் மகரீபுக்கு இஷாக்கு ஏன் எல்லோரும் லேட்டு? எந்த கடைக்கு போனீங்க? மாவு வாங்குறதுக்கு. ஹாரிஸ் ஜி आप किधर जाएंगे ईशा में, क्या बात है, बोलो. आप अभी किधर जाएगा बोलो. मगरिब बात में है ना பாய். படுத்து கிடந்தான்டான் பொசுக்குன்னு படுத்தாடா கிடந்தாவன். இப்போ அஸ்லம் சைக்கிளுக்கு பின்னாடி குதிச்சது யாரு? படுத்து கிடந்தான்டா. இல்லை, எப்படி ஒரு அட்டை புழுவாக இருக்கான் பாரு, படுத்தால கிடந்த நீ. நானே இஷா பாங்கன்னு சொல்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தானே இருக்குன்னு வேகமாக வண்டியில் போய்கிட்டு இருக்கேன். மெயின் ரோட்டில் நீ அப்படி குதிக்கிய பஸ்ஸுக்காரனோ பைக்காரனோ வந்து இடிச்சிட்டா நல்லா செய்வா? ஆ, உன் சைக்கிளில் பிரேக் இல்லையோ? சரி, அவன் பாரேன், கடைக்கு போனேன்னு சொன்னால் அவன்கிட்ட தானே ரூபா கொடுத்து மாவு வாங்கிட்டு போய் கொடுன்னு நான் சொல்லியிருந்தேன். பொசுக்குன்னு படுத்து கிடந்தேன் அப்படின்ட்டான். எங்கே போனீங்க எல்லாரும் மொத்தமாக? எதுக்கு? இல்லை, நைட்டு நேரம் இப்போ சைக்கிளில் பொறுமையாக போங்க. யாருக்குமே உங்கள் சுரண்டை வந்து ரொம்ப நெருக்கடியான ஒரு ஏரியாவாக இருக்குது. பஜார் பூரா அப்படி தானே இருக்குது. ரொம்ப வண்டிலாம் போய்கிட்டு இருக்குது, கவனமாக போகணும், புரியுதா? இப்போ அசரில் சொன்னது தான்ப்பா, எல்லோரும் சுபுவுக்கு வந்துடுங்க. மஜீது வயிறு வலி தலைவலி எந்த காரணமும் சொல்லக்கூடாது. நாளைக்கு எல்லாருமே சுபுவுக்கு வந்திருக்கணும். நாளை கழித்து வெள்ளிக்கிழமையும் எல்லோரும் சுபுவுக்கு வந்துடணும். நாளை காலையில் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனுடைய மனன வகுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுத்துருவேன். ஆல்ரெடி மனப்பாடம் பண்ணியிருக்கிறவங்க அதே இதை கொஞ்சம் நல்லா பாடம் பார்த்துக்கணும். வாக்கியம் மனப்பாடம் பண்ணவங்க வாக்கியம் நல்லா ஓதி பார்த்துக்கணும். அப்புறம் மனப்பாடம் பண்ணாதவங்களுக்கு புதுசான சூறாக்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பேன், புரியுதுங்களா? என்ன மஜீது? ஆ
ஆரிஸ்க்கு டியூஷன் சொன்னீங்களா?
ஆமா, சரி
ஆயிரம் சொல்லிச்சு, சரின்னு சொல்லிட்டு.
அப்படியா
அவனுக்கு தெரியாது, முசம்மிக்கு தான் தெரியும். மஜித் இவன் சொல்லித்தாங்க, ஆரியம் ஆரியம் சொல்லித்தாங்க.
மஜீது? என்னது?
அம்மாடவே சொல்லியிருக்காங்க டியூஷன்.
சரி, யாருக்கு? ஹாரிஸுக்கு தானே? பிரச்சனை இல்லை, நான் சொல்லித்தரேன். ரூபா வந்து நான் சும்மா கேட்டது தான். வரேன்னு சொன்னால் இஷாக்கு அப்புறம் நான் உனக்கு விளையாட்டுக்கு சொல்லல, நான் சிரமம் எடுத்து நான் உனக்கு சொல்லித்தரேன். என்னால் ஒருத்தன் படித்ததாக இருக்கட்டுமே, ரூபாவே எனக்கு தேவையில்லை. உங்களுக்கு என்ன ரூபாய்க்கான நம்ம ஓதி கொடுத்துட்ருக்கோம்? வந்து இந்த அஞ்சு வருஷத்தில் என்றைக்காவது நம்ம ஃபீஸ்னு ஏதாவது வாங்கியிருக்கோமா? அதை ஒன்றும் கிடையாது, புரியுதா? ஆ, உனக்கு நீ படிக்கணும்னு உனக்கு விருப்பம் இருந்தால், ஆசை இருந்தால் நீ என்றைக்குனாலும் வரலாம் இன்ஷா அல்லாஹ். என்றைக்குனாலும் நான் உனக்கு சொல்லி தருவேன். நீ ரொம்ப கஷ்டம்லாம் நினைக்காத. பத்தே நாளில் உனக்கு தமிழ் படிக்க சொல்லி தந்துடுவேன். பத்தே நாளில் கணக்கு போட சொல்லி தந்துடுவேன். பத்து நாள் தான், பத்தே பத்து நாள். அவன் என்ன, அவனை முட்டாளாக கிடையாது. அவன் நல்ல மண்டலம் வேலை தான் செய்யுது. மற்ற விஷயங்கள்லாம் எவ்வளோ சிந்திக்கான், எல்லாம் பேசுகிறான், வைக்கிறான், வாரான் போகிறான். இதில் அவனுக்கு வந்து ஆர்வம் இல்லை, அதனால தான் அப்படி இருக்கிறான். என்ன ஹாரிஸ் வரியா? பத்தியா வரலன்னு பத்தியா? சரி, அப்போ டெய்லி அவங்க அம்மா வந்து இஷாவில் வந்து வாப்பாட்டா அம்மாட்ட யார்ட்டையா சொல்லி கொண்டு வந்து விட சொல்லிடுங்க. நான் சொல்லி தரது உனக்கு கூச்சமாக இருந்தாலும் நீ ஆலிமாட்ட கூட படிச்சுக்க. ஆலிமா நல்லா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க, சூப்பராக சொல்லி தருவாங்க. நான் கூட நாலாப்பு ஃபெயிலு, நாலா ஃபெயில் இல்லை, நாலா பிறந்தா பள்ளிக்கூடம் போயிருக்கேன், புரியுதா? ஆ, நல்லா படி. படிப்புலனா ஒன்றும் இல்லைடா. காலைல பற்றியா ஒரு ரூபா தாளை தந்து என்னடானா குழம்பிட்டேன், புரியுதா? சரி, சலாத்துங்க.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
லைட்லாம் ஆஃப் பண்ணுங்க பாய்.